எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 27ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சரின் விருது எந்த காவல் நிலையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Madurai. So நம்ம தமிழகத்திலே சிறந்த காவல் நிலையமாக பார்த்தீங்கன்னா மதுரை மாநகரத்தின் எஸ்எஸ் காலனி காவல் நிலையத்துக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் வழங்கியிருக்காரு. கவனிங்க, சிறந்த காவல் நிலையத்துக்கான முதலமைச்சரின் விருது. ஸோ நேற்று வந்து குடியரசு தின விழாவானது கொண்டாடப்பட்டது. ஸோ நேற்றைய தினமான ஜனவரி 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு விருதுகளை வழங்கியிருக்காரு. அதில் ஒன்று தான் இந்த சிறந்த காவல் நிலையத்துக்கான விருது. இந்த சிறந்த காவல் நிலையத்துக்கான விருது அப்படிங்கிறது நம்ம தமிழகத்திலே சிறப்பாக செயல்பட்ட காவல் நிலையத்துக்கு வழங்கப்படுது. அதாவது குற்றங்களை குறைக்கிறது, இப்போ புகார் தெரிவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறது, இதன் அடிப்படையில் தான் இந்த சிறந்த காவல் நிலையத்துக்கான விருதானது வழங்கப்படுது. ஸோ இந்த வருஷம் சிறந்த காவல் நிலையத்துக்கான முதலமைச்சரின் முதல் பரிசு வந்து மதுரை மாநகர காவல் நிலையமான எஸ்எஸ் காலனி காவல் நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாம் பரிசு வந்து நாமக்கல் காவல் நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. மூன்றாம் பரிசு பாளையங்கோட்டை காவல் நிலையத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வீரதீர செயலுக்கான விருது தூத்துக்குடியை சேர்ந்த சிவகுமார் என்பவருக்கு தான் வீரதீர செயலுக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் காந்தியடிகள் காவலர் பதக்கம். ஸோ தமிழகத்தில் வந்து சாராயம் தயாரிக்கிறத தடுக்கிறது, அதே மாதிரி இப்போது மது குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துறது, இது போன்ற பணிகளில் சிறப்பாக ஈடுபடக்கூடிய காவல்துறையினருக்கு வந்து இந்த காந்தியடிகள் காவலர் பதக்கம் வழங்கப்படுது. இந்த வருஷம் 5 பேருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு, இந்த பதக்கம். இரண்டாவது கேள்வி, அரசு பள்ளிக்காக தனது நிலத்தை தானமாக வழங்கிய யாருக்கு முதலமைச்சரின் சிறப்பு விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Ayiyammal. So குடியரசு தின விழாவில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆயியம்மாள் அவர்களுக்கு முதலமைச்சரின் சிறப்பு விருதை வழங்கியிருக்காரு. ஸோ இந்த ஆயியம்மாள் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிக்காக அவங்களுடைய சொந்த நிலத்தை வந்து தானமாக வழங்கியிருக்காங்க. கவனிங்க, முதலமைச்சரின் சிறப்பு விருது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பூர்ணம் எனப்படக்கூடிய ஆயியம்மாள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஆயியம்மாள் அவர்கள் வந்து மதுரை மாவட்டம் கொடிக்குளத்தை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொந்தமான 7 கோடி மதிப்பு கொண்ட 1.5 ஏக்கர் நிலத்தை வந்து அரசு உயர்நிலை பள்ளிக்கு தானமாக வழங்கியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வருஷம் முதலமைச்சரின் சிறப்பு விருது இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. மூன்றாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Mohammed Zubair. So Krishnagiri மாவட்டத்தை சேர்ந்த முகமது ஜூபைர் என்பவருக்கு தான் இந்த ஆண்டுக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருதானது வழங்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த விருதை வழங்கியிருக்காரு.
கவனிங்க, கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது. ஸோ இது வந்து மத நல்லிணக்கத்துக்காக பாடுபட்டு உயிர் நீத்த கோட்டை அமீரோட பெயரில் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த வருஷம் இந்த கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் முகமது ஜூபைர் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ இந்த விருதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பதக்கம் மற்றும் 25,000 ரூபாய்க்கான காசோலையும் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருதை பெற்றிருக்கக்கூடிய முகமது ஜூபைர் யார்னா இவர் வந்து ஆல்ட் நியூஸ் இணையதளத்தோட நிறுவனர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆல்ட் நியூஸ் இணையதளம் மூலமாக இப்போது சமூக ஊடகங்களில் பரவக்கூடிய பொய்யான செய்திகளை பார்த்து அதில் உண்மைத்தன்மையை கண்டறிஞ்சு உண்மையான செய்திகளை மட்டும்தான் வெளியிட்டு வராரு. ஸோ அதுக்காக தான் இவருக்கு வந்து இந்த கோட்டை அமீர் மத நல்லிணக்கத்துக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. இப்போது நான்காவது கேள்வி, திருந்திய நெல் சாகுபடிக்கான நாராயணசாமி நாயுடு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A Balamurugan. So இப்போ 2023ஆம் ஆண்டுக்கான திருந்திய நெல் சாகுபடிக்கான நாராயணசாமி நாயுடு விருது வந்து பாலமுருகன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, திருச்சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது பார்த்தீங்கன்னா இப்போ பாலமுருகன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ எதுக்காக இந்த விருது வழங்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதன் மூலமாக மாநிலத்திலேயே அதிக நெல் உற்பத்தி செய்தமைக்காக தான் பாலமுருகன் அவர்களுக்கு இப்போ 2023ஆம் ஆண்டுக்கான நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சான்றிதழ், பரிசு தொகையாக 5 லட்சம் ரூபாய் வழங்கப்படுது மற்றும் 7,000 மதிப்பிலான தங்கம் முலாம் பூசப்பட்ட வெள்ளி பதக்கமும் வழங்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி தென் மாநிலங்களில் கழுகுகளின் எண்ணிக்கை டேஷாக அதிகரித்துள்ளது. Answer option A 320. So தென் மாநிலங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாநிலங்கள், நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இந்த 3 மாநிலங்களில் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த கணக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னா கழுகுகளோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 320ஆக அதிகரிச்சிருக்கு. கவனிங்க, இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கழுகுகள் கணக்கெடுப்பானது கடந்த டிசம்பர் மாதம் 3 மாநிலங்கள், அதாவது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய 3 தென் மாநிலங்களில் நடத்தப்பட்டிருக்கு. இந்த கணக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னா 320 கழுகுகள் இருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எத்தனையாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி 6வது முறை. ஸோ வர பிப்ரவரி 1 தேதி பார்த்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தொடர்ந்து 6வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்காங்க. கவனிங்க, பட்ஜெட். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பட்ஜெட் இருக்கும், இவ்வளோ தான் செலவு பண்ணணும், இவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் போடுவோம் குடும்பத்தில். அதே மாதிரி தான் ஒரு நாட்டுக்கே இவ்வளோ செலவு பண்ணணும், இவ்வளோ வரவு இருக்குது, அடுத்து இந்த திட்டங்களுக்கு இவ்வளோ ஒதுக்கீடு செய்யப்படுது, இந்த மாதிரி நம்ம போடப்படுறது தான் பட்ஜெட். ஸோ ஒவ்வொரு வருஷமும் மத்திய நிதியமைச்சர் பிப்ரவரி 1 தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்வாங்க. ஸோ அதன்படி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1 தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கு. ஆனால் இந்த வருஷம் தாக்கல் செய்யப்படுவது வந்து இடைக்கால பட்ஜெட். ஏன் இந்த வருஷம் இடைக்கால பட்ஜெட், அதாவது ஓட் ஆன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஏன் இந்த வருஷம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்க அப்படின்னா இந்த வருஷம் மக்களவை தேர்தல் இருக்குது, அதனால தான் இந்த வருஷம் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்க.
ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து 5 முறை பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. இப்போ தொடர்ந்து 6வது முறையாக வர பிப்ரவரி 1 தேதி மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்காங்க. ஸோ ஏற்கனவே 6 முறை வந்து நம்ம இந்தியாவில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்ச ஒரே நபர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். முன்னாள் பிரதமரான மொரார்ஜி தேசாய் தான் அவர் நிதியமைச்சராக இருந்தபோது 6 முறை வந்து தொடர்ந்து மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ மொரார்ஜி தேசாய் பார்த்தீங்கன்னா 1959லேருந்து 1964ஆம் ஆண்டு வரைக்கும் தொடர்ந்து 6 முறை இவர் மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ இப்போ மொரார்ஜி தேசாயுடைய சாதனையை நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சமன் செய்ய இருக்காங்க. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் காலமான பவதாரணி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, பாடகி. ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜாவின் மகள் மற்றும் பின்னணி பாடகியான பவதாரணி அவர்கள் வந்து உடல்நலக்குறைவின் காரணமாக காலமாயிருக்காங்க. கவனிங்க, பவதாரணி இவங்க பின்னணி பாடகி மற்றும் இளையராஜாவின் மகள் இவங்க. ஸோ இவங்க வந்து ராசையா அப்படிங்கிற திரைப்படத்தில் வந்து பின்னணி பாடகியாக அறிமுகமாயிருக்காங்க. அடுத்து இவங்க இசையமைப்பாளராகவும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது மித்ரா my friend அப்படிங்கிற திரைப்படத்தில் இசையமைப்பாளராக பவதாரணி அவர்கள் வந்து அறிமுகமாயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மயில் போல பொண்ணு ஒன்று, அதாவது அழகி படத்தில் இருக்கக்கூடிய மயில் போல பொண்ணு ஒன்று அப்படிங்கிற பாடலை பாடியமைக்காக தேசிய விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பவதாரணி அவர்கள் வந்து கேன்சர்னால இப்போது 47வது வயதிலே காலமாயிட்டாங்க. எட்டாவது கேள்வி, நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகள் எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option D, Uttar Pradesh. So நம்ம நாட்டிலே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகள் எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில். கவனிங்க, மத்திய கல்வி அமைச்சகம் பார்த்தீங்கன்னா கடந்த 2011ஆம் ஆண்டுலேருந்து அகில இந்திய உயர்கல்வித்துறை ஆய்வை நடத்திட்டு வருது. ஸோ அதன்படி இப்போ 2021-22 ஆண்டுக்கான இந்த அகில இந்திய உயர்கல்வித்துறை ஆய்வில் நம்ம நாட்டிலே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகள் கொண்ட மாநிலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் முதலிடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா, மூன்றாவது இடத்துல கர்நாடகா இருக்கு. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 2829 கல்லூரிகளோட ஐந்தாவது இடத்துல இருக்கு. அடுத்து மக்கள் தொகை விகிதாச்சாரப்படி அதிகமான கல்லூரிகள் எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா கர்நாடகாவில். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து மொத்த எண்ணிக்கை அடிப்படையில் எந்த மாநிலத்தில் வந்து அதிகமான கல்லூரிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதில் உத்தரப்பிரதேசம் முதலிடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போது மக்கள் தொகை விகிதாச்சாரப்படி அதிகமான கல்லூரிகள் கொண்ட மாநிலங்கள் வரிசையில் 1 லட்சம் பேருக்கு 66 கல்லூரிகளோட கர்நாடகா முதலிடத்துல இருக்கு. 1 லட்சம் பேருக்கு 52 கல்லூரிகளோட தெலுங்கானா ரெண்டாவது இடத்துல இருக்கு. 49 கல்லூரிகளோட ஆந்திரா மூன்றாவது இடத்துல இருக்கு. ஒன்பதாவது கேள்வி, 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவானது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 67%. ஸோ லாஸ்ட்டாக 2019 மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 67% வாக்குகளானது பதிவாயிருக்கு.
கவனிங்க, நம்ம நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது அப்படின்னா 1951ஆம் ஆண்டு. ஸோ 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற நம்ம நாட்டின் முதல் மக்களவைத் தேர்தலில் 45% வாக்குகள் பதிவாயிருக்கு. ஸோ அப்போ வாக்களிக்க தகுதி பெற்றவங்களோட எண்ணிக்கை எவ்வளோன்னா 17.32 கோடி பேர் தான் அப்போது வந்து வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருந்தாங்க. கடந்த மக்களவைத் தேர்தல் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பார்த்தீங்கன்னா 67% வாக்குகள் பதிவாயிருக்கு. இப்போ இந்த வருஷம் நடக்க இருக்கக்கூடிய மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 96 கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்கு. பத்தாவது கேள்வி, இந்தியாவின் முதல் தனியார் ஹெலிகாப்டர் தயாரிப்பு மையம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது? Answer option C, Gujarat. So நம்ம இந்தியாவிலே முதன்முறையாக தனியார் ஹெலிகாப்டர் தயாரிப்பு மையமானது குஜராத் மாநிலத்தில் அமைக்கப்பட இருக்கு. கவனிங்க, அதிநவீன H125 ஹெலிகாப்டர்கள். ஸோ இதை வந்து ஏர்பஸ் நிறுவனம் தான் தயாரிக்குது. பிரான்ஸ் நாட்டோட இந்த ஏர்பஸ் ஏசி நிறுவனத்துக்கும் டாடா நிறுவனத்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இந்த அதிநவீன H125 ஹெலிகாப்டர்களை தயாரிப்பது தொடர்பாக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒப்பந்தப்படி நம்ம இந்தியாவின் முதல் தனியார் ஹெலிகாப்டர் தயாரிப்பு மையத்தை குஜராத் மாநிலத்தில் ஏர்பஸ் நிறுவனம் நிறுவ இருக்கு. நெக்ஸ்ட்டு பிரான்ஸ் நாட்டின் தலஸ் நிறுவனம் பார்த்தீங்கன்னா தில்லியில் விமான பராமரிப்பு மற்றும் செயலாக்க மையத்தை நிறுவுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கு. தலஸ் அப்படிங்கிறது பிரான்ஸ் நாட்டோட மிகப்பெரிய விமான உற்பத்தி மற்றும் இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனம். ரிவிஷன். முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சரின் விருது எந்த காவல் நிலையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Madurai. Madurai SS colony காவல் நிலையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது கேள்வி, அரசு பள்ளிக்காக தனது நிலத்தை தானமாக வழங்கிய யாருக்கு முதலமைச்சரின் சிறப்பு விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Ayiyammal. மூன்றாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Mohammed Zubair. நான்காவது கேள்வி, திருந்திய நெல் சாகுபடிக்கான நாராயணசாமி நாயுடு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Balamurugan. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பின்படி தென் மாநிலங்களில் கழுகுகளின் எண்ணிக்கை டேஷாக அதிகரித்துள்ளது. Answer option A, 320. ஆறாவது கேள்வி, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எத்தனையாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆறாவது முறை. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் காலமான பவதாரணி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, பாடகி. எட்டாவது கேள்வி, நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையிலான கல்லூரிகள் எந்த மாநிலத்தில் உள்ளது? Answer option D, Uttar Pradesh. ஒன்பதாவது கேள்வி, 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் எத்தனை சதவீத வாக்குகள் பதிவானது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 67%. பத்தாவது கேள்வி, இந்தியாவின் முதல் தனியார் ஹெலிகாப்டர் தயாரிப்பு மையம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது? Answer option C, Gujarat. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.